புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. சென்னை சோழிங்கநல்லூர் தொகுதிக்குட்பட்ட காரப்பாக்கத்தில் அதிமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. சென்னை புறநகர் மாவட்டம் காரப்பாக்கம் 198வது வட்டத்தில் அதிமுக சார்பில் பொங்கல் விழா அதிமுக மாநில கொள்கை பரப்பு துணை செயலாளரும் 198வது வட்ட மாமன்ற உறுப்பினருமான லியோ என் சுந்தரம் தலைமையில் காரப்பாக்கம் கங்கையம்மன் கோயில் வளாகத்தில் நடைபெற்ற பொங்கல் விழாவில் 1000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு பொங்கல் வைத்தனர். பெண்களுக்கான கோல போட்டிகள், மியூசிக்கல் சேர் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவில் பெண்களுக்கு இலவச சேலை கரும்பும் அனைவருக்கும் இனிப்புடன் கூடிய உணவு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் சென்னை புறநகர் மாவட்ட பொறுப்பாளர் கே சிங்காரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் VMP Venkatraman, Perumbakkam Rajasekar, Kovilambakkam Manimaran, AIADMK மாவட்ட நிர்வாகிகள் செம்மை நாராயணன், ராமகிருஷ்ணன், பகுதி கழக செயலாளர்கள் T C Karuna, GM Janakiraman, Kottivakkam Krishnamurthy, Kumar, Medavakkam Kannapiran, OMR Ravi, மாமன்ற உறுப்பினரும் பகுதி கழக செயலாளருமான லட்சுமி, மாமன்ற உறுப்பினர் மேனகா சங்கர், விஸ்வநாதன், ஒன்றிய நிர்வாகிகள் வட்ட கழக செயலாளர் உத்தண்டி சங்கர், ஈஞ்சிப்பாக்கம் சுரேஷ், சோழிங்கநல்லூர் புருஷோத்தமன், சிகாமணி, கே கண்ணன், சிவலிங்கம், வழக்கறிஞர்கள் லிங்கேசன், பாரதிராஜன், பிரசாத் பாண்டியன், காரப்பாக்கம் ஞானமூர்த்தி, M Karthik, TV Narayanan, Anbarasu, Duraisamy, Lakshmanan, Nagarajan, T T Shankar, Magi என்கின்ற பழனி, ஓமேஷ், ஆகாஷ், ரமேஷ், பவானி, புஷ்பலதா, கல்பனா, மஞ்சுளா, லட்சுமி, அம்மு, நாகலட்சுமி, திவ்யா, மகளிர் சுய உதவி குழுவினர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்று சமத்துவ பொங்கல் விழாவை சிறப்பித்தனர். நன்றி.